இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சி. சுக்கிரன் இங்கு 3, 8 வீடுகளுக்கு அதிபதி. 8ஆம் வீட்டுல வரும்போது சுக்கிரன் என்பவர் நெகட்டிவான பலன்களை ஏற்படுத்துவார். ஆனால் 3ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி. அவர் முதலில் சூரியனின் சாரம், பிறகு சந்திரனின் சாரம், பிறகு செவ்வாயின் சாரம். இந்த சந்திரனின் சாரத்தில் வரும் பொழுது குழந்தைகளுக்கும், செவ்வாயின் சாரத்தில் வரும் பொழுது மேலும் மேலும் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம், பூமி, வாகனங்கள், ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அபிவிருத்தி மற்றும் லாபம் என்பதை இவர்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அப்போ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்றவர் இதை மட்டும்தான் கொடுப்பாரா அப்படின்னா, 3ஆம் இடம் என்பது காம திரிகோணத்தில் வருகிறது. காதல், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் அவருடைய வேலையை செய்வார். நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பா பயணத்தின் போது நிறைய புதிய தொடர்புகள் என்பது.